அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் VM பக்தி சேனல். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நம்மளோட கர்ம வினையப்படி படைச்சு வருபவர் பிரம்மதேவர். படைக்கப்பட்ட நம்மளை காத்து வருபவர் மகாவிஷ்ணு. நம்மளுடைய கர்ம வினையை அழித்து நமக்கு முக்தியை தருபவர் sivan. இந்த மும்மூர்த்திகளையும் சதாசிவன் சார்பாக நிர்வகித்து வருபவர் ஸ்ரீ கால பைரவர் ஆவார். இந்த கால பைரவனோட உயர்ந்த அவதாரம் தான் ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவர் ஆகும். நமது மூளையில் இருக்க இரத்த சிகப்பணுக்களை இயக்குபவர் சூரிய பகவான். ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஆத்மகாரனாக இருந்து நமது ஆத்மாவை இயக்குபவர் சூரியன். அப்பேற்பட்ட சூரியனுக்குள்ள இருந்து அருள்பாலித்து வருபவர் ஸ்ரீ காயத்ரி தேவி. ஆனால் சூரியனின் பிராண தேவதையாக இருப்பவர் யார் தெரியுமா? ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவர் தான். அனைத்து குலதெய்வங்கள் அருளாற்றலையும் நொடிதோறும் நமக்கு வழங்கி கொண்டிருப்பவர் இவர் தான். பழங்காலத்தில் சேர சோழ பாண்டிய மன்னர்களும் ஏராளமான குறுநில மன்னர்கள் கூட தமது பொக்கிச அறையில் ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவரை ஸ்தாபித்து வழிபட்டு வந்ததா பல புராணங்கள் கூறுது. இந்த ரகசியமான வழிபாட்டு முறையை நம்ம செஞ்சு வந்தா வளமோட வலிமையோட சகல சம்பத்துகளோட வாழலாம். இந்த வழிபாட்டு முறையை பைரவர் வணங்கி வர ஒரு பாபா தான் சொல்லி இருக்கார். இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுபவருங்க முடிஞ்சால் அசைவம் சாப்பிட்றத விட்டுட்டு அந்த நாளில் பூஜை செய்யலாம். ஆண்கள்னா மது பழக்கத்தை அறவே விட்டுறணும். எவ்வளவுக்கு எவ்வளவு யாரிடமும் சொல்லாமல் ரகசியமாக இந்த பூஜை செய்து வருமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த ரகசியமான வழிபாட்டு முறையை செய்து வர வர நமது பொருளாதார நெருக்கடிகள் கண்டிப்பாக விலகும். தினப்படி பூஜையாக செய்து வரப்போ ஒரு 3-4 நாள்லேயே நமக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். செவ்வாய்க்கிழமையில் வர ராகு கால நேரத்தில் வழிபட்டு வந்தால் 2 செவ்வாய்க்கிழமையிலேயே நமக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். வெள்ளிக்கிழமை தோறும் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டு வர்றதுனால அப்பவும் நம்மளுடைய கடன்லாம் தீர்ந்து செல்வ வளங்கள் பெருகிறத நம்ம பார்க்கலாம். எவ்வளவு ரகசியமாக இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அவ்வளோ விரைவாக நமது பொருளாதார நெருக்கடிகள் விலகும். இந்த பூஜையை பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 மணியிலிருந்து காலையில் 8 மணி வரைக்கும் எப்போ வேணால் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். இந்த பூஜையை நம்ம செஞ்சு வர கடன்கள்லாம் தீரும், அரசு வேலை கிடைக்கும், நம்மளுடைய தொழில் நிறுவனம் வளர்ச்சி அடையும், நம்மளுடைய வாராத கடன் வசூலாகும், ஆரோக்கியம் மேம்படும். குலதெய்வம் தெரியாதவங்க கூட இந்த பூஜையை செய்கிறதுனால குலதெய்வத்தை அறிய முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேருவாங்க. அவ்வாறு சேர்ந்தவங்க ஒருபோதும் அவங்களுடைய திரும்பி மனக்கசப்பே வராது. குழந்தைகள் முரட்டு சுபாவமாக இருந்தால் இந்த பூஜை செஞ்சு வர வர அவங்களுடைய முரட்டு சுபாவம் படிப்படியாக மாறும். சுருக்கமாக சொன்னோம்னா நமது நியாயமான லட்சியங்களும் நமது கோரிக்கைகளும் நிறைவேறும். கடந்த 3 வருஷமாக இந்த வழிபாட்டை ஏராளமான பேர் செஞ்சு வராங்க. அவ்வாறு தொடர்ந்து வீட்டில் வழிபட்டு வர்றதுனால ஒவ்வொருவருக்குமே மேற்கூறிய பலன்கள் ஏதாவது ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டோ பிரார்த்தனைகள் நிறைவேறி இருக்கிறது. 18 வயசு நிரம்பினங்க யாருமே இந்த பூஜை செய்யலாம். தம்பதியர் ஒன்றா உட்கார்ந்தும் இந்த பூஜை செஞ்சால் எதிர்பாராத அபரிதமான பலன்கள் கிட்டும். பக்தி உணர்வோடு எவருமே இந்த வழிபாட்டை பின்பற்றலாம். இதுக்கு நமக்கு தேவையானது கொஞ்சம் வெள்ளை கட்டிங்க, மஞ்சள் துண்டு, அகல் விளக்கு, பசு நெய், சந்தன ஊதுபத்தி இவை தான். நல்லா அரைக்கப்பட்ட சந்தனமும் கொஞ்சம் வேணும். பேப்பர் பிளேட்டு கொஞ்சம் வச்சுக்கலாம். வாழை இலையும் வச்சுக்கலாம். 3 மாதத்துக்கு தேவையான பொருளை நம்ம வாங்கி வச்சுக்கிறது நல்லது. தினமும் காலையில் 4:30லேருந்து 8 மணிக்குள்ளார இந்த வழிபாட்டை செய்வது உத்தமம். வீட்டின் பூஜை அறையில் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் போட்டாவை வடக்கு நோக்கி வச்சுக்கணும். அந்த படத்துக்கு அருகில் கிழக்கு நோக்கி ஒரு மஞ்சள் துணியை விரித்து நாம் அதில் உட்காந்துக்கலாம். ஒருபோதும் இந்த துண்டை வேறு எந்த காரியத்துக்கும் உபயோகப்படுத்தக்கூடாது. செவ்வரளி மாலையை ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவருக்கு அணிவிக்கணும். தினமும் முடியாட்டினாலும் வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது செவ்வரளி பூ போட்டு நாம் கும்பிடலாம். கிழக்கு நோக்கி மண் விளக்கில் நெய் தீபம் ஏற்றணும். சந்தனத்தை தண்ணீரில் குழைச்சி ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவருக்கு நெற்றியில் நமது மோதிர விரலால் பொட்டு வைக்கலாம். அவருடைய பாதத்திலும் ஸ்ரீ சொர்ணதா தேவியோட நெற்றி, சூலாயுதம், அமிர்த கலசம் போன்றவற்றிலையும் பொட்டு வைக்கலாம். குங்குமம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. பிறகு சந்தன ஊதுபத்தியை பொருத்தி அவருக்கு காட்டணும். ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரை போற்றி போற்றின்னு 108 முறையிலிருந்து 1008 முறை வரைக்கும் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். வாய் விட்டு வெளிப்படையாக பாடக்கூடாது. மனதார மனசுக்குள்ளாரையே நம்ம பிரார்த்தனையை சொல்ல ஆரம்பிச்சுட்டு நம்ம குலதெய்வத்தையும் விநாயகரையும் கும்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளாரையே ஜெபித்து வரலாம். இதற்கு பிரசாதமாக வீட்டில் சமையல் முடிஞ்சிருந்தா நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு மேலாப்புற வெள்ளை தூளை போட்டு பைரவருக்கு பிரசாதமாக படைக்கலாம். சமையல் இன்னும் செய்யலைன்னா எப்போ சமையல் நிறைவடையுதோ அப்போது கொஞ்சமாக எடுத்து வெள்ளைத்தூளை போட்டு படையலாக வைக்கலாம். நாம் இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி படையலாக வச்சதை ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்டில் வச்சு வீட்டுக்கு வெளியே வச்சிடணும். பல நாட்கள் அல்லது வாரங்கள் கழித்து பைரவர் வந்து இந்த படையலை சாப்பிட்றத நாம் பார்க்கலாம். அதுவரை ஒவ்வொரு நாளுமே நாம் வீட்டுக்கு வெளியே படையலை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மூலம் இந்த வழிபாடு அன்னன்னைக்கு பூஜை நிறைவேறும். இந்த வழிபாட்டு முறையை செஞ்சு வர நாட்களில் தீட்டு நிகழ்ச்சி ஏதாவது ஏற்பட்டால் 30 நாட்களுக்கு இதை செய்ய வேண்டியது இல்லை. பல குடும்பங்களுக்கு ஒரே ஒரு அறை தான் வீடாக இருக்குது. அவங்க அந்த ஒரே அறையில் கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். இல்லத்தரசிகள் செய்வது நல்லது. அவர்களால் முடியாதப்போ அவருடைய மகளுக்கு பயிற்றுவித்து அவங்க இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சு வரப்போ 180 நாட்களுக்கு ஒரு முறை நமது கடுமையான பொருளாதார சிக்கல்கள்லாம் தீர்ந்துவிடும். நமது நியாயமான நீண்டகால ஏக்கங்கள் நிறைவேறும். குறைந்தது 3 ஆண்டு வரையிலும் அல்லது அதிகபட்சம் நமது ஆயுள் முழுவதுமே இந்த வழிபாட்டை செஞ்சு வர வர சகல சம்பத்துக்களும் நம்மளை தேடி வரும். அப்படி வர சம்பத்துக்கள் 3 தலைமுறை நிலைச்சு நிற்கதா சொல்கிறாங்க. தொலைதூர மாநிலங் அயல்நாடு வசிப்பவங்க இந்த இதில் ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நெய் தீபம் ஏற்றி வச்சு காலை 8 மணிக்குள்ளார சொர்ணாகர்ஷண பைரவரை 108 போற்றியை சொல்லி சொர்ண பைரவ அஷ்டகம் படித்து வழிபாடு செஞ்சு வந்தால் போதும். ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரை அணிவிக்கப்படுறதுக்கு செவ்வரளி மாலையை தான் யூஸ் பண்ணணும். மல்லிகைப்பூ அணிவிக்கக்கூடாது. 24 மணி நேரத்திற்குள்ளார செவ்வரளி மாலையை எடுத்துடணும். காஞ்ச பூக்கள் ஒருபோதும் அவர் படத்தின் மீது இருக்கக்கூடாது. நமது பிரார்த்தனை நிறைவேறின பின்னாடி கோவிலில் போய் கால பைரவர் விக்கிரகத்துக்கு முன்னாடி 2 நெய் தீபம் ஏற்றி வச்சு நன்றி சொல்லிட்டு நம்ம வரலாம். இந்த முறையை பயன்படுத்தி ரகசியமான முறையில் வழிபட்டு வந்தோம்னா நமக்கு விரைவான நல்ல பலன்கள் கிடைக்கிறத நாம் பார்க்க முடியும். இதை நாம் செஞ்சு செல்வ வளங்களோடையும் உடல் வலிமையோடையும் ஆரோக்கியத்தோடையும் ஆயுளோடையும் சகல சம்பத்துகளோடையும் வாழ்ந்து பயனடையலாம். நன்றி.